நியாயமான தேர்தல் நடைபெறுவதை உறுதி செய்ய வலியுறுத்தி தேர்தல் ஆணைய அலுவலகம் முன்பு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தற்போது திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற மத்திய புலனாய்வு அமைப்புகளை பாஜக தவறாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு முன்வைத்து தற்போது திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தற்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். யோகேஸ்வரன், வணக்கம். தற்போது திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், கள தகவல்கள்.
நாடு முழுவதுமே நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையில பல்வேறு கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் இந்திய தேர்தல் ஆணையத்தில் மற்ற கட்சிகளுடைய தேர்தல் நடத்தை விதிமுறைகளை எல்லாம் மேற்கோள் காட்டி இந்திய தேர்தல் ஆணையத்துல புகார் அளித்து வருகிறார்கள். தற்போது ஒரு ஒரு மணி நேரங்களுக்கு முன்னதாக டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஐந்து எம்பிக்கள், பத்திற்கும் மேற்பட்ட திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதிகள் தேர்தல் ஆணையத்திற்கு வெளியே அமர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரம் தர்ணா போராட்டம் நடத்தப்படுவதாக அறிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்த போலீசார் தர்ணா போராட்டம் நடத்துவதற்கெல்லாம் அனுமதி இல்லை என்று தெரிவித்தார்கள். உடனடியாக செய்தியாளர்களும் சம்பவ இடத்திற்கு சென்று எதற்காக இந்த திடீரென தர்ணா போராட்டம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்தெல்லாம் தொடர்ந்து அவர்களிடம் கேட்கப்பட்ட போது அவர்கள் சொல்லக்கூடியது, மேற்கு வங்க மாநிலத்துல அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்ட மத்திய புலனாய்வு அமைப்புகள் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. மேற்கு வங்க மாநிலம் மட்டுமல்ல, நாடு முழுவதுமே மத்திய புலனாய்வு அமைப்புகளை பாஜக அரசு தவறாக வழிநடத்துகிறது. தேர்தல் நேரத்துல மத்திய புலனாய்வு அமைப்புகள் தவறாக பயன்படுத்தப்படுவதை இந்திய தேர்தல் ஆணையம் தடுக்க வேண்டும் எனவும், அதே நேரத்துல இந்திய தேர்தல் ஆணையம் நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய மக்களவை தேர்தலை நியாயமான முறையில் நடத்துவதற்கு உறுதியளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை எல்லாம் நாங்கள் முன்னிறுத்திதான் இந்த தர்ணா போராட்டத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் என்று அவர்கள் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய டெல்லி காவல்துறையினரை பொறுத்த மட்டுமே முதற்கட்டமாக அவர்களோடு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. போராட்டங்கள் நடத்தக்கூடிய பகுதிகளில் டெல்லியில இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கிடையாது, உடனடியாக கலைந்து செல்லப்பட வேண்டும், இல்லை என்றால் கைது செய்யப்படுவீர்கள் என்றெல்லாம் காவல்துறை எச்சரிக்கை கொடுத்தார்கள். ஆனால் தொடர்ந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பிக்கள் மற்றும் பிரதிநிதிகள் தொடர்ந்து அந்த பகுதிகளில் தங்களுடைய போராட்டம் நடைபெறும் என்று அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராகவும் மத்திய புலனாய்வு அமைப்புகளுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராகவும் தொடர்ந்து கோஷங்களை எல்லாம் எழுப்பிய நிலையில காவல்துறையினர் அவர்கள் அனைவருமே குண்டுக்கட்டாக கைது செய்திருக்கிறார்கள். அங்கிருந்து தேர்தல் ஆணையத்தை அலுவலகத்துக்கு முன்பு அவர்கள் போராட்டம் நடத்திய பகுதியிலிருந்து காவல்துறையினர் அவர்கள் அனைவருமே கைது செய்து காவல்துறை அலுவலகத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். இதற்கு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மற்ற நிர்வாகிகள் தேர்தல் ஆணையத்திற்கு முன்பு கூடிவிடாமல் இருப்பதற்காக தற்போது தேர்தல் ஆணையத்திற்கு முன்பாக கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.